வணக்கம், நான் Doctor Sudhakar. Welcome to my channel.
என்கிட்ட கன்சல்டேஷன் கேட்குற பேரண்ட்ஸில் பெரும்பாலான பேரண்ட்ஸ் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, டாக்டர் என் குழந்தைக்கு வெயிட் சரியாக இருக்கா? வீட்டில் இருக்கவங்களாம் குழந்தையோட வெயிட் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து கரெக்டாக இருக்குன்னு தைரியமாக இருந்தாலும் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பயப்படுத்தி விட்டுறாங்க. சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறியா இல்லையான்லாம் கேட்குறாங்க டாக்டர். அதர்வைஸ் குழந்தை ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க, சுறுசுறுப்பாக இருக்காங்க, வெயிட் மட்டும் கரெக்டானு தெரியல அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் வந்து எப்படி குழந்தைங்களுக்கு வெயிட் நார்மலாக இல்லையா அப்படின்னு கண்டுபிடிப்பேன், நீங்களே வீட்டில் எப்படி உங்கள் குழந்தையோட வெயிட் நார்மலாக தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லித்தர போகிறேன். உங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட எல்லாருமே மொபைல் ஃபோன் வச்சுருப்பீங்க. நீங்கள் கூகுள் சர்ச்சில் போய் W H O growth charts, டபிள்யூஹெச்ஓனா உலக சுகாதார மையம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஸோ இதை நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்ற ரிசல்ட்டே இந்த க்ரோத் சார்ட்டுக்கான ரிசல்ட்ஸ் தான் வரும். அதுக்குள்ளே போய்க்கோங்க. இதில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்கள் குழந்தையோடைய ஹைட்டு கரெக்டாக, வெயிட்டு கரெக்டாக, ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கா, ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் வெயிட் ஃபார் ஏஜ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்குன்னு தனியாக சார்ட்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு ஜீரோ டு டூ இயர்ஸு, இல்லாட்டி six months to two years, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் உங்கள் குழந்தை எந்த கேட்டகரியில் வர்றாங்களோ அந்த சார்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கேர்ள்ஸ்க்கு கேர்ள்ஸ் சார்ட்டு, பாய்ஸுக்கு பாய்ஸ் சார்ட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். மொபைலாக இருந்தால், கம்ப்யூட்டராக இருந்தால் அப்படியே டேரெக்டாக ஓப்பன் ஆயிரும். இந்த கிராஃபில் ஹரிசான்டல் கோடு வந்து குழந்தையோடைய ஏஜ். உதாரணத்துக்கு இந்த birth to two years girls சார்ட்டில் கீழே one two three four five months எல்லாம் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் ஒன் இயர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூ ஆகிட்டு மறுபடியும் டூ இயர்னு வந்திருக்கு. சைடில் இந்த வேர்ட்டிக்கல் லைன் வந்து குழந்தையுடைய வெயிட்டு. நம்ம ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் இந்த கிராஃப் ஷீட்டெல்லாம் மார்க் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். இப்போ இந்த ரெண்டு கோடுக்கு நடுவில் அஞ்சு கர்வ் இருக்குது. இதில் இருக்கிற centre curve, green colour curve, இது வந்து ஜீரோ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் சொல்லுவோம். இதுக்கு மீனிங் எல்லாம் என்னென்னு அப்புறம் நான் சொல்கிறேன். அதுக்கு மேலேயும் கீழே இருக்கிற ரெட் கலர் கர்வ் வந்து minus two and plus two standard deviation. அதுக்கும் மேலேயும் கீழே இருக்கிற கருப்பு கலர் கர்வ் வந்து minus three and plus three standard deviation. இப்போ ஒரு குழந்தையோடைய நார்மல் வெயிட் அப்படின்னு சொல்லணும்னா மைனஸ் டூலேருந்து ப்ளஸ் டூ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வரைக்கும் இருக்கலாம். இந்த கேப்பில் இருந்தாங்கன்னா நார்மல் வெயிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு ஒன் இயர் கேர்ள் சைல்டோட வெயிட்டை பற்றி பார்ப்போம். இந்த குழந்தைக்கு ஐடியலான வெயிட்னா அந்த பச்சை கலர் கோடு எங்கே மீட் ஆகுதுன்னு பாருங்கள். ஒன் இயரில் நைன் கேஜி அதில் மீட் ஆகுது. ஸோ அந்த வெயிட் இருந்தால் ஓகே, ஐடியலான வெயிட், நல்ல வெயிட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதே ஏஜில் அந்த ப்ளஸ் டூ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கோடை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக பதினொன்றரை கிலோவில் கட் ஆகுது. ஸோ பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் நடுவில். ஸோ பதினொன்றரை கிலோ வரைக்கும் அதிகமாக கூட இருக்கலாம். அதோட அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் யோசிக்கணும்னு அர்த்தம்.
இதில் பெரும்பாலான பேரண்ட்ஸ் தேவைப்படுறது இந்த மைனஸ் டூ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கோடு. இந்த கோடு நீங்கள் ஒன் இயரில் எங்கே கட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஏழு கிலோவில் கட் ஆகுது. ஸோ ஒரு குழந்தை, பொன் குழந்தை ஒன் இயர் ஆகும் பொழுது குறைந்தபட்சம் ஏழு கிலோ இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். Seven seven point one seven point two இருந்தால் ஓகே, அப்பயுமே வித்தின் நார்மல் லிமிட்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவோம். இந்த minus two to minus three standard deviation இருந்தாலும் இல்லை ப்ளஸ் டூ டு ப்ளஸ் த்ரீல இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குழந்தைய வாட்ச் பண்ணணும். ஸோ இந்த கர்வில் ஒரு குழந்தை சிக்ஸ் பாயிண்ட் டூ இல்லைனா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ கேஜிக்கு கீழே இருக்குன்னா அந்த கருப்பு கோட்டுக்கு கீழே போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த குழந்தைய இவாலுவேட் பண்ணணும், ஃபர்தராக டெஸ்டெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கலாம். இல்லாட்டி அந்த குழந்தையோட நியூட்ரிஷன் சரியா இல்லாமல் இருக்கலாம், அந்த குழந்தைக்கு ஃபர்தர் நம்ம ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்கும். அதே போல் ஒரு வயசில் ஒரு பொன் குழந்தை பதிமூணு புள்ளி ஒன்று இந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா அந்த ப்ளஸ் த்ரீ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனை தாண்டி போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்கலாம், உடம்புல ஹார்மோன் பிரச்சனையோ இல்லை ஏதோ மிஸ்டேக் இருக்கலாம், ஒபிசிட்டி தொந்தரவு இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தையோடைய வெயிட்டை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து அந்த க்ரோத் சார்ட்டில் பிளாட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே கர்வை ஃபாலோ பண்ணி வரணும். இந்த மைனஸ் டூ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கர்வோ இல்லை zero to minus two standard deviation பகுதியிலையோ அவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு குழந்தை ஆரம்பத்தில் ஆரம்பத்துலனா சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே, ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸை கணக்கு எடுத்துக்க வேண்டாம், சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே ஒரு zero to plus two standard டிவிஷனில் இருந்தாங்க அப்படிங்கிற குழந்தைங்க கிராஜுவலாக வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக கூடாமல் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு வயசு ஒன்றரை வயசில் மைனஸ் டூ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுக்கு வந்துட்டாங்க. அந்த ஒரு கர்வை கிராஸ் ஆகி கீழே அப்படியே வந்துட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கும் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கலாம். உங்கள் டாக்டர்கிட்ட போய் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இவாலுவேட் பண்ண வேண்டியது இருக்கும். சிம்பிளாக நான் சொல்லணும்னா உங்கள் குழந்தையோடைய வெயிட் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த க்ரோத் சார்ட்டில் பிளாட் பண்ணிவிட்டு மைனஸ் டூ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட கொஞ்சம் அதிகமாக இருந்தாலே போதும். குழந்தை அதர்வைஸ் ஆக்டிவாக இருக்கிறாங்க, சாப்பிட்றது ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிறாங்க, விளையாடுறாங்க, சுறுசுறுப்பாக இருக்காங்க, துருதுருன்னு இருக்காங்க அப்படின்னா குழந்தையோடைய வெயிட்டை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். குழந்தையோடைய டெவலப்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு என்னென்ன உணவு கொடுக்கலாம், எப்படி சாப்பிட வைக்கலாம், சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் என்னென்ன ஐடியா பண்ணலாம், எப்படி அவங்கள சாப்பிட வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.